ஹாய், இன்றைக்கி பார்க்குறது சிவா டெக்ஸ்டைலோட part three videos தான். இதில் வந்து என்னென்னா நம்ம குட்டீஸ்களுக்கு தேவையான செப்பல்ஸ் பார்க்க போகிறோம். செப்பல்ஸ் வந்து ரொம்ப ரேட் கம்மியாகவே இருந்துச்சு. அதே மாதிரி குவாலிட்டின்னு பார்த்தா ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்காங்க பாருங்கள். குட்டீஸ்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஸ்பைடர்மேன் அந்த மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் கிடையாது, நம்ம போடுற மாதிரி செப்பல்ஸ் இருந்துச்சு பாருங்கள். இந்த செப்பல்லாம் எவ்வளோ இருக்கு சொல்கிறீங்க? ஒன்லி நைன்ட்டி நைன் ருபீஸ் தாங்க. அதிகபட்சம் வந்து நூற்றி எழுபது ரூபா தான். ஸோ அந்தளவு ரேட் கம்மியாக இருந்துச்சு. ரேட்டு கம்மியாக இருக்கே, குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி நினைக்காதீங்க. குவாலிட்டியும் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு பாருங்கள். செப்பல்ஸோட டிசைன்ஸும் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி ஷூ ஐட்டமும் நிறைய இருந்துச்சு. ரேட்டுன்னு பார்த்தா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருந்துச்சு பாருங்கள். எல்லா கலர்ஸுமே இருந்துச்சு, ஹை லுக்லேயும் இருந்துச்சு. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதை கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் ரெண்டு பேருமே போகலாம். ஹை லுக்கில் வந்து இருந்துச்சு எல்லா சைஸ்லையுமே. அது மட்டும் கிடையாது, ஃபர் டாய்ஸும் நிறையா இருந்துச்சு. நிறையா நம்ம பார்க்காத கார்ட்டூன் ஐட்டம்ஸும் நிறையா இருந்துச்சு. குட்டீஸுகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ரேட்டு வந்து கொஞ்சம் ரீசனபுளாக தான் இருந்துச்சு. ரொம்ப கம்மியான இல்லை, ரொம்ப கூடவும் இல்லை, ரீசனபுளாக இருந்துச்சு. இந்த ஸ்பைடர்மேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப கை கடக்கமாக குட்டியாக அழகாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ரேஞ்சஸ் ஃபர் டாய்ஸும் இங்கே இருந்துச்சு. பெரிய இது பாருங்கள், அயன்மேன். ஸோ நம்ம பார்க்க முடியாத சில ஃபர் டாய்ஸும் இங்கே நிறையா இருந்துச்சு, அவைலபிளாக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ ஃபர் டாய்ஸ் இருக்குது. இது வந்து என்னென்னா குட்டீஸ்க்கு போடக்கூடிய செப்பல், சாண்டல்ஸு. குட்டி குட்டீஸ்க்கு போடும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. இதோட ரேட்டும் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு பாருங்கள். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரெண்டு வயசு மூணு வயசு பிள்ளைங்க போடுற மாதிரி இருந்துச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாகவே இருந்துச்சு. அது மட்டும் கிடையாது, அதுங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ்லேயும் இருந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி கார்ட்டூன் கேரக்டர்ஸ்லேயும் இருந்துச்சு. ரேட்டும் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. இதை நீங்கள் குட்டீஸ்களுக்கு வாங்கி கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஸோ அந்த ரேஞ்சுக்கு ரொம்ப அழகாக. இதை பாருங்கள், முன்னாடி பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பக்கத்தில் பாருங்கள், கிட்டி மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நிறையா செப்பல்ஸ் வெரைட்டி நம்ம குட்டீஸ்களுக்கு வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. இதையும் நீங்கள் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் லேடிஸ் யூஸ் பண்ணுற பர்ஸு, இதோட ரேட்டும் ரீசனபிளாக இருந்துச்சு. கூடயும் இல்லை, குறையும் குறைவாகவும் இல்லை, நார்மல் ரேட்டாக தான் இருந்துச்சு. ரேட்டு கூட இருக்குன்னு பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டி வந்து நல்லா இருக்கும். ரேட்டு வந்து இவ்வளோ கொடுத்து நம்ம வாங்கணுமான்னு யோசிக்கும் போது அதோட குவாலிட்டி வந்து அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப நாள் இருக்கிற மாதிரி நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி பர்ஸில் வந்து நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு. இது வந்து ஹேண்ட்பேக். ஹேண்ட்பேக்கும் பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாகவே இருந்துச்சு. ரேட்டு கொஞ்சம் எனக்கு அதிகமாக தான் தெரிஞ்சிச்சு. பட்டு குவாலிட்டி நல்லாவும் இருந்துச்சு, டிசைன்ஸும் நல்லா இருந்துச்சு. பாருங்கள், நிறையா பேக்ஸ் இல்லை, பட் இருந்த பேக்ஸில் ஹேண்ட்பேக்கில் நல்லாவே இருந்துச்சு டிசைன்ஸ் எல்லாமே.
இந்த பேக்கை பாருங்கள், பார்க்கறதுக்கு ஹை லுக்கில் க்யூட்டாக அழகாக இல்லையா, ரொம்ப நல்லாவே இருந்துச்சுங்க. அதுக்கு மட்டும் கிடையாது, நம்ம குட்டீஸ்க்கு யூஸ் பண்ணுற பேக்ஸும் நிறையா இருந்துச்சு. ஒர்க் டாய்ஸ் டைப்பில் இங்கே பாருங்கள் டெடி. இதெல்லாம் குட்டீஸ்களை வாங்கி கொடுத்தா ரொம்ப சந்தோஷம். நான் பர்சனலாக பார்த்த அளவுக்கு இந்த மாதிரி பர்ஸு ரேட்டு கொஞ்சம் கூட தெரிஞ்சிச்சு எனக்கு. கம்பேர் தானே அதர் ஸ்டோர்ஸ். நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச இந்த மாதிரி பர்ஸு வந்து நீங்கள் வாங்குங்க. அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி லஞ்ச் பேக்ஸும் இருந்துச்சு. நிறையா கலர் கலராக டிசைன்ஸில் இருந்துச்சு. குட்டீஸ்களுக்கு பிடிக்கிற மாதிரி டிசைன்ஸ்லேயும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இது வந்து வாட்டர் பாட்டில்ஸ். வாட்டர் பாட்டில்ஸு நிறைய வெரைட்டி வந்து இருந்துச்சு. இது வந்து பார்ஷியலாக பிரித்த மாதிரி இருக்குது. வாட்டர் பாட்டில் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. வாட்டர் பாட்டிலோட ரேட்டுன்னு பார்த்தா ரீசனபிளாக உண்மையில் நல்லாவே இருந்துச்சு, ரீசனபிளாகவும் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டி இருந்துச்சு. அதிகபட்ச ரேட்டுன்னு பார்த்தாலே நம்மளுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு தான் இருக்கும். பட் அது ரொம்ப பெரிய வாட்டர் பாட்டில் மாதிரி இருந்துச்சு. இதோட ரேட் எல்லாமே ஒன் ஃபார்ட்டி ஒன் செவன்ட்டி அந்த மாதிரி ரேஞ்சஸ் தான் இருந்துச்சு. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இதை பாருங்கள், இது வந்து டூ டைப்ஸில் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம வந்து சக் பண்ணி சாப்பிட்றனாலும் அதை வந்து தண்ணியை வந்து குடிச்சிக்கலாம். அப்படி இல்லாட்டி முழுசாக ஓப்பன் பண்ணி நம்ம குடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஜிப் பண்ணி குடிக்கலாம், இல்லாட்டி வந்து நார்மலாக குடிக்கிற மாதிரி குடிக்கலாம். அந்த மாதிரி டைப்பில் இருந்துச்சு. வாட்டர் பாட்டில் பொறுத்தவரை நிறைய டைப் இருந்துச்சு. ஒரு டைம் நீங்கள் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் பிள்ளைங்களுக்கு தேவைப்படும் வாட்டர் பாட்டில். ஸோ இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வாங்கி பாருங்கள். இந்த வாட்டர் பாட்டில் பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாகவே இருந்துச்சு. இதை பற்றி தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஐஸ் பாட்டில்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நல்லா பார்க்கறதுக்கு நல்லா ஹை லுக் கலர்ஸில் இருந்துச்சு. எல்லாம் பில் போட்டு வரும்போது இங்கே கூட்டமாக இருந்துச்சு. என்ன கூட்டம் சொல்லி பார்க்கும்போது நம்ம வாங்குறது ஒவ்வொருதுக்கும் கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. தௌசண்ட் மேலே வாங்கினாலே கிஃப்ட்டு வந்து நம்மளுக்கு வருது. பட் நீங்கள் கரெக்டாக கால்குலேட் பண்ணி வாங்குங்க. நாங்கள் கால்குலேட் பண்ணும்போது தௌசண்ட் வந்துச்சு, அவங்க கால்குலேட் பண்ணும்போது கம்மியாகவே வந்துச்சு. ஸோ கரெக்டாக நீங்களும் கால்குலேட் பண்ணிவிட்டு அங்கே கேளுங்க. நாங்கள் தௌசண்ட் ருபீஸ் வாங்கும்போது எங்களுக்கு இந்த ஒரு பக்கெட் வந்துச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு, குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. ஸோ நாங்களும் வாங்கிட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.